வாமா போலாம்.
என் பொண்ணை எங்க கூட்டிட்டு போறீங்க?
ஏங்க, பத்ரா அவங்க வீட்டுக்கு போறா, நீங்க என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
சுஜாதா, பத்ராவை நான் எங்கேயும் அனுப்ப மாட்டேன். அவ நம்ம கூடயே இருக்கட்டும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? பத்ராவே அங்க போகணும்னு ஆசைப்படுறா, சம்மந்தி அம்மா வேற அவளை கூட்டிட்டு போக வந்திருக்காங்க. நீங்க ஏங்க இப்படி நடந்துக்கிறீங்க?
உனக்கு ஒன்னும் தெரியாது. பத்ரா நம்ம கூட இருந்தா தான் அவ சீக்கிரம் குணமாவா.
ஆமா, நம்ம கூட இருக்கும்போது அவளுக்கு அடிபட்டுது, அதுக்கப்புறம் டாக்டர் தான் சரி பண்ணாங்க. நாமளா குணப்படுத்தணும்? சம்மந்தி தான் நல்லபடியா பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கல்ல, போகட்டும் விடுங்க.
ஆமாங்க, நாங்க பத்ராவை நல்லபடியா பாத்துக்கிறோம். கார்த்திக்கும் பத்ரா எங்க வீட்டுக்கே வரணும்னு ஆசைப்படுறான்.
சம்பந்தி அம்மா, இப்ப என் பொண்ணு என் கூட இருக்கிறது தான் அவளுக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லது.
மாமா, நீங்க நடந்த ஏதோ ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். நாங்க பழசெல்லாம் மறந்துட்டு புதுசா வாழ்க்கையை ஆரம்பிக்கலாம்னு இருக்கோம்.
புரியுது மாப்பிள்ள, ஆனா அதுக்கான சமயம் இது இல்ல. இப்ப என்னை பொறுத்த வரைக்கும் என் பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, அது மட்டும்தான் முக்கியம்.
என்ன பிரச்சனை வந்துரும் நினைக்கிறீங்கப்பா? இனிமே எது வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். எனக்கு உடம்புதான் சரியில்லையே தவிர மனசுல முன்ன விட நூறு மடங்கு தைரியமும் பலமும் வந்திருக்குப்பா.
உன் தைரியத்தை நான் என்னைக்குமே சந்தேகப்பட்டது இல்ல. ஆனா அதையும் மீறி என் கண்ணு முன்னாடி அந்த பாவிங்க உன்னை அடிச்சாங்க. அதை இந்த ஜென்மத்துக்கு மறக்க மாட்டேன். வேண்டாமா, அவசரப்படாத. நாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம். அங்கதாம்மா நீ பாதுகாப்பா இருக்க முடியும்.
என்னங்க நீங்க சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்க? நம்ம வீட்டுலதான் பத்ரா பாதுகாப்பா இருப்பான்னு சொன்னா சம்மந்தி மனசு வேதனைப்படாதா?
நான் யார் மனசையும் வேதனைப்படுத்த இப்படி சொல்லல. என் மனசுல பட்டதை சொன்னேன். என் முடிவுல எந்த மாற்றமும் இல்லை.
நீங்க யாரும் என்ன மாத்தணும்னு நினைக்காதீங்க. பத்ரா நம்ம வீட்டுக்கு தான் வரணும். சம்மந்தி, மாப்பிள்ள, நான் இப்படி பேசினதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என்ன மன்னிக்கணும்.
அட என்னங்க நீங்க, ஒரு அப்பாவோட இடத்துல இருந்து நீங்க பேசுறது எனக்கு நல்லாவே புரியுது. பத்ரா உங்க கூட இருந்தாதான் அவ சீக்கிரமா குணமாவான்னு நீங்க நம்புறீங்க. ஆனா பத்ரா என்னதான் எங்க வீட்டுல நல்லா இருக்கேன்னு சொன்னாலும் ஒரு தகப்பனா நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தானே இருப்பீங்க. அது புரியுது.
அதேதான் சம்மந்தி, நீங்க சொல்றதுதான் சரி. நீங்க இருக்கிற இடத்துல என் பொண்ணு நல்லா இருப்பா. ஆனா அதையும் மீறி அவளுக்கு ஏதாவது நடந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. என் பொண்ணுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்?
என்னங்க சம்மந்தி, இதுக்கு போய் பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? பத்ரா உங்க கூட உங்க வீட்டுக்கே வரட்டும். அவளுக்கு உடம்பு நல்லா குணமான உடனே நாங்க வந்து அவளை கூட்டிட்டு போறோம்.
என்னம்மா இது?
கார்த்தி, நீ கொஞ்சம் பத்ராவோட அப்பா இடத்துல இருந்து யோசிச்சு பாரு. அவரோட பயம் உனக்கு புரியும்பா. பத்ரா நம்ம வீட்டு பொண்ணு தானே, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்துட்டு போறா.
சம்மந்தி, அவர் பேசுனதுக்காக எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல சம்மந்தி. இத கூட நாங்க புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் என்ன இருக்கு சம்மந்தி? நீங்க சந்தோஷமா பத்ராவை உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. எங்களுக்கு பத்ராவை பார்க்கணும்னு தோணும்போது உங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போறோம்.
ரொம்ப நன்றி சம்பந்தி. வா போலாம்.
ம், வா பத்ரா.
ம், வா.
ச்சே, பத்ரா இந்த வீட்டுக்கு தான் வருவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த உமா மகேஸ்வரி. அவ முன்னாடியே அவ பாக்குறப்பவே உன் மேல போட்டிருக்கிற கேஸ உடைக்கணும்னு நினைச்சேன்.
அப்பா, பத்ராவை விடுங்க. அவ திரும்பி வரத்துக்குள்ள நாம முடிக்க வேண்டிய வேலை நிறைய இருக்கு. ஜாக்சன் விஷயத்த ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்பா. அவனு என்னப்பா பண்ணலாம்?
பணம் கொடுத்துறேன் உமா.
என்னப்பா சொல்றீங்க? அவன் கேக்குறது அஞ்சு கோடி. அவ்ளோ பணத்தை உடனே எப்படி ஏற்பாடு பண்றது? நம்ம கிட்ட அவ்ளோ பணம் இப்ப கையில இல்லையேப்பா.
நான் அதெல்லாம் யோசிச்சிட்டேன் உமா மகேஸ்வரி. ஜாக்சனுக்கு தர வேண்டிய பணம் அது என்னோட பொறுப்பு. முதல்ல அவன்கிட்ட இருந்து அந்த வீடியோவை வாங்கு, அப்புறம் அவனை என்ன பண்ணணும்னு நான் சொல்றேன்.
அவனை என்னப்பா செய்ய போறீங்க?
எதை பண்றதா இருந்தாலும் நீங்களா முடிவெடுத்துறாதீங்க.
நான் எதுவும் தப்பா முடிவெடுத்துருவணும்னு யோசிக்கிறியா உமா மகேஸ்வரி?
அதுக்கு இல்லப்பா, ஏற்கனவே தென்னவன் செத்ததுல பிரச்சனையில இருக்கும், அதான் யோசிச்சேன்.
ஜாக்சனை ஆட்டத்திலே இல்லாம பண்றது எனக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல உமா மகேஸ்வரி. ஒரே ஒரு ஃபோன், நான் பண்ண வேண்டிய இடத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணா போதும், மொத்த போலீஸும் அவன் இருக்கிற இடத்துக்கு போய் அவனை அள்ளிட்டு போயிடுவாங்க. அத நான் செய்யணும்னு இல்ல, அத நீயே செய்யலாம். ஆனா அந்த வீடியோ நம்ம கைக்கு முதல்ல கிடைக்கணும். அதுக்கப்புறம் அவன் ஜென்மத்துக்கும் வெளி உலகத்தை பார்க்க முடியாதபடி பண்ணிடலாம்.
சரிப்பா, இப்ப பணத்துக்கு என்ன பண்றது? நம்ம வீட்ல இருக்கிறவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
பணத்தை தேடி நாம போக வேண்டாம் உமா மகேஸ்வரி, அது நம்மளை தேடி வரும்.
மெதுவா மெதுவா பார்த்து.
உக்காரு பத்ரா, பாத்து உக்காருமா.
சுஜாதா, அந்த தலானி எடுத்துருமா. பத்ராவை ரெண்டு நாளைக்கு தலானி வச்சு படுக்க வேணாம்னு டாக்டர் சொல்லியிருக்காருமா.
எனக்கு ஞாபகம் இருக்குங்க. பத்ரா நல்லா தள்ளி உக்காரு. பத்ரா, தலகாணி தலைக்கு வச்சுக்க வேண்டாம், சாஞ்சி உக்காந்துக்கோ. ம்.
பத்ரா, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லுமா, அப்பா இங்கேயே தான் இருப்பேன். ஏதோ சொல்லணும்னு இருந்தேனே வந்து.
என்னங்க,
இந்த பாரு சுஜாதா, பத்ராவுக்கு பழனி மேல முருகன் பிரசாதம் திருநீர் வச்சிருக்கேன், அதை எடுத்து வச்சிரு. அப்புறம் டாக்டர் நிறைய ஜூஸ் கொடுக்க சொல்லியிருக்காரு. என்னென்ன வேணும்னு சொல்ல, நான் கடைக்கு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
பத்ராவை எப்படி கவனிச்சுக்கணும்னு எனக்கு தெரியும். ஆமா, நீங்க ஏங்க இப்படி பண்றீங்க?
இப்ப நீ எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆற? என் பொண்ணுக்கு என்ன வேணும்னு எனக்கு தெரியாதா?
உங்க பொண்ணுக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும் உங்களுக்கு?
என்ன சுஜாதா இது, வந்ததுல என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்க. அப்படி என்னதான் பண்ணிட்டேன் நானு?
நீங்க என்ன பண்ணீங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? பத்ராவோட மாமியார் பத்ராவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க. நீங்க ஏன் அவங்க கூட பத்ராவை அனுப்பி வைக்கல?
ஏங்க எல்லாம் சரியாகி வர நேரத்துல ஏங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? சம்மந்தி அம்மா எவ்வளவு பெரியவங்க, அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். என்னால அவங்க முகத்தை நிமிந்து கூட பார்க்க முடியல. மாப்பிள்ளை முகத்தை பாத்தீங்களா எப்படி சுருங்கி போச்சுன்னு? ஏங்க எப்பவுமே நான் எது சொன்னாலும் மறுபேச்சு பேசாம இருப்பீங்க. இன்னைக்கு ஏங்க இப்படி ஆவேசம் வந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலங்க.
சுஜாதா, நீ உன் மனசுல இருக்கிறத கொட்டிட்ட. ஆனா என்னால அது முடியல. ஒன்னே ஒண்ணுதான் என் மனசுல இருக்கு, பத்ரா நம்ம கூட இருந்தா தான் பாதுகாப்பா இருக்கும். அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
இது எதான் ஆஸ்பத்திரிலேயே சொன்னீங்க, இங்கேயே சொல்றீங்க, அதத்தான் ஏன்னு கேக்குறேன். பத்ராவோட மாமியாரும் மாப்பிள்ளையும் என்ன நினைப்பாங்க? இவ்ளோ நடந்ததே, அந்த வீட்டுல பத்ராவை அவங்க மாமியார் நல்லா தானே பாத்துக்கிட்டாங்க. மாப்பிள்ளை நம்ம பத்ராவை ஹாஸ்பிட்டல்ல எப்படி கவனிச்சுக்கிட்டாரு, அதை நீங்க பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க.
எனக்கு மாப்பிள்ளை மேலையும் சம்பந்தி அம்மா மேலையும் எந்த வருத்தமும் இல்ல சுஜாதா. அவங்க நல்லா தான் நம்ம பத்ராவை பாத்துக்கிட்டாங்க. ஆனா என் பயமெல்லாம்
என்னங்க என்னமோ சொல்ல வந்தீங்க, அப்படியே நிறுத்திட்டீங்க. ஏங்க உங்களை தான் கேக்குறேன்.
என்ன சொல்றதுன்னு தெரியல. என் மனசு இன்னும் படபடப்பாவே இருக்கு.
இத பாருங்க, சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நடந்ததையே நினைச்சிட்டு இருந்தா மனசுல தெளிவு இல்லாம எந்த முடிவும் எடுக்க முடியாது. இங்க இருந்தா பாதுகாப்பா இருப்பான்னு சொல்றீங்க, ஆனா அவ இங்க வந்தப்பதான் அடியா பட்டுச்சு.
இந்த பாரு, நீ என்ன என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, பத்ரா நம்ம கூட தான் இருப்பா.
இப்படியே இருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாருக்குமே கஷ்டம். அவ்வளவுதான் நான் சொல்லிட்டேன்.
பத்ரா, பத்ரா, நீயும் என் மேல கோபமா இருக்கியாமா? நீயும் என்ன திட்டணும்னா திட்டிடுமா?
என்னப்பா இது? அதெல்லாம் ஒன்னும் இல்லப்பா. உங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்ல.
நீயும் மாப்பிளையும் ஒன்னா சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்காத நாள் இல்லம்மா. ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் அமையும் போது நானே தடையா இருக்கேனே. எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. மறுபடியும் உனக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதை தாங்கிக்க என் உடம்புல உயிர் இருக்காதுமா.
அப்பா ப்ளீஸ்பா, என்ன இது சின்ன குழந்தை மாதிரி கண் கலங்கிட்டு? நான் இங்கேயே இருக்கேன்ப்பா. என்னை என்னைக்கு அனுப்பணும்னு தோணுதோ அன்னைக்கு அனுப்புனா போதும். போதுமா?
சரிம்மா, நீ ரெஸ்ட் எடு.
என்ன விநாயகம், ஏதாவது ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயமா இவ்வளவு யோசிக்கிறீங்க?
கிரிட்டிக்கல் இல்லை சார். நீங்கள் அன்அஃபிஷியலாக எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். அதான் சார், நீங்கள் அன்அஃபிஷியலாக யாருக்கு எதுவும் பண்ணுறது இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் இந்த சுச்சுவேஷனில் வேற யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குறதுனே தெரியல. அதான் உங்ககிட்ட.
அன்அஃபிஷியலா என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதுக்கப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம்.
ம் ம் ஷோர். நீங்கள் என்னோட சீனியரு, சேர்ந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம். உங்கள் திறமையை நான் பார்த்துருக்கேன். அந்த திறமை மேலே இருக்கிற நம்பிக்கையில தான் அன்அஃபிஷியலாக பண்ண மாட்டீங்கன்னு தெரிஞ்சும் நான் உங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறேன்.
நீங்க இவ்வளோ தூரம் சொல்றீங்க, உங்களுக்காக நான் செய்யறேன். என்ன விஷயம்னு சொல்லுங்க.
இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு நம்பர் கொடுத்தேன்ல, அந்த நம்பரோட கால் டீட்டெயில்ஸ், எந்த டவரில் அதிகமாக ரோமா இருக்குங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னீங்க.
ஆமா,
அந்த சிம் கார்டு வச்சிருக்கிற ஆளை நாம ட்ராக் பண்ணணும்.
செஞ்சிடலாம் விநாயகம்.
எனக்கு உடனே அதை செஞ்சாகணும் சார். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் இந்த உதவியை செய்யணும் சார்.
ஷூர். ஆமா, உங்க பிளான் என்ன?
எனக்கு அந்த ஃபோனை வச்சிருக்கிறவனை பார்க்கணும், அவங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு.
இதுக்கு எதுக்கு அன்அஃபிஷியல் அது இதுன்னு சொல்றீங்க?
இல்லை சார், ஆஃபீஸில் வச்சு தானே அவனை ட்ராக் பண்ண முடியும்.
ஆஃபீஸ் போக வேண்டிய அவசியமே இல்லை. என் லேப்டாப்லயே அந்த சாஃப்ட்வேர் இருக்கு, அதை வச்சு அவனை ஈஸியா ட்ரேஸ் பண்ணிடலாம்.
Thank you again sir.
It's my pleasure.
ஆணு கூப்பிடுறதுக்கு ஒரு நாதி கூட இல்லை. என்ன யாரையுமே காணும்.
ம் அப்பா வாங்கப்பா, எப்ப வந்தீங்க? எப்படி இருக்கீங்க?
நான் வந்ததெல்லாம் இருக்கட்டும், உன் ஜட்ஜி மாமனார் வீட்டில் வந்தவங்களை வான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு நாதி இல்லையா?
ம் அதை ஏன்பா கேக்குறீங்க? எங்க மாமியாரு பத்ராக்கு ஏதோ வேண்டுதல் இருக்குன்னு கோயிலுக்கு போயிருக்காங்க. எப்ப பார்த்தாலும் பத்ராக்கு நேர்த்தி கடன் இருக்கு, வேண்டுதல் இருக்குன்னு சொல்லி பாதி சொத்த கோயிலுக்கே எழுதிருவாங்க போல இருக்கு. இதெல்லாம் தலையெழுத்து.
அதை விடுமா, உன் மாமனார் இருக்காரா?
ஆ ஆ இருக்காரு.
அவர் தான் வர சொன்னார்.
ஆ அப்படியா? சரி நீங்க உட்காருங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ, காப்பி மறந்துடாத.
ஒரு காஃபி எடுத்துட்டு வாங்க.
உமா மகேஸ்வரி, த திருவேங்கடத்தை வர சொல்லியிருந்தேன்.
என்ன விஷயம்ப்பா?
பண விஷயமா அவர்கிட்ட பேசணும்னு சொல்லி வர சொல்லியிருந்தம்மா.
சரியா வருமாப்பா?
மாமா,
என்னம்மா?
ஆ, மாமா அப்பா வந்திருக்காரு உங்களை பார்க்க.
ஓ, வர சொல்லுமா.
ஆ
சரி,
அப்பா, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
போயிட்டு வாம்மா.
அப்பா.
ஆ
வாங்க வாங்க.
வணக்கம்.
அப்பா உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்காரு. நீங்க தான் வரீங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியும்.
உங்க அப்பா உங்களுக்கு தெரியாம நிறைய காரியம் செய்ய ஆரம்பிச்சிட்டாருமா.
என்ன சொல்றீங்க மாமா?
உங்க அப்பா இப்பதான் பழைய ஆளா மாறி இருக்காரு, அதான் ரொம்ப முக்கியம். ஆமா, இந்த பத்ரா திருப்பி எப்ப டியூட்டியில ஜாயின் பண்றான்னு ஏதாவது தெரியுமா?
ம் அப்பா, நானும் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்க கொஞ்சம் அதிகமா தான் அவ விஷயத்துல அக்கறை எடுத்துக்கிறீங்க. ஒரு நாளைக்கு நீங்களே ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி பத்ரா பத்தி விசாரிக்கிறீங்க. அது ஏன் தான் எனக்கு புரியல. ஒரு நாள் கூட என்ன நீங்க இப்படி விசாரிச்சதே இல்லையே.
ஏமா, இன்னும் நீ சின்ன பிள்ளையாவே இருக்கேம்மா. இந்த பாரு, பத்ரா மேல நான் வச்சிருக்கிறது அக்கறை இல்லை, ஒரு ஆவல். என்ன தலகுனிய வச்சவ மேல எப்படிம்மா வரும் அக்கறை?
மாமா, அப்பா காத்துட்டு இருக்காரு, போலாமா?
ஆ போலாம்.
ம்.
ஆ
ஆ
கஸ்தூரி, நாங்க அப்பா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அப்பா மட்டும் உள்ள வரட்டும்.
ஆ ஆ போங்க அப்பா, கொடுங்க,
வாங்க.
ஆ ம்.
நீங்க போங்க. ம் ஆமா, பெரிய ரகசியம், சிதம்பர ரகசியம். இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா எங்க அப்பா கூட என்ன மறந்துடுறாரு. அப்படி என்ன எனக்கு தெரியாத ரகசியம்?
அப்பா.
ஆ,
வணக்கம் சம்பந்தி.
வாங்க சம்பந்தி.
என்ன சம்பந்தி முகத்துல சந்தோஷமும் கவலையும் சேர்ந்து தெரியுதே.
நல்லா பாருங்க சம்பந்தி, சந்தோஷத்தை விட கவலை தான் ரொம்ப அதிகமா தெரியும். அதை பத்தி உங்ககிட்ட பேசதான் வர சொன்னேன்.
அப்பா, பத்ராவை அட்டாக் பண்ணதுல மாமாவோட பங்கும் இருக்கும் போல இருக்கே. நான் நினைச்சது சரிதான். உங்க ரெண்டு பேரோட முகத்தை பார்த்தாலே தெரியுது.
இந்த பாருமா, நாங்க பல விஷயத்தை யோசனை பண்ணி தான் பத்ராவை அமைதியாக்கணும்.
உமா மகேஸ்வரி, உங்ககிட்ட சொல்லிட்டு பண்றதுக்கான நேரம் இல்லம்மா. நீ ஒவ்வொரு நாளும் எவ்வளவு வேதனையில இருக்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இல்லப்பா.
விடு உமா மகேஸ்வரி, நம்ம அடுத்து செய்ய வேண்டியது எவ்வளவோ இருக்கு. நீ கொஞ்ச நேரம் வெளியேறுமா, நான் சம்பந்திக்கிட்ட பேச வேண்டியது இருக்கு.
ம்.
என்ன சம்பந்தி?
உமாவுக்கு நாம என்ன பேச போறோம்னு நல்லா தெரியும். ஆனாலும் அவ சங்கடப்படக்கூடாதுன்னு தான் வெளியே அனுப்பினேன்.
ஆ புரியுது, சொல்லுங்க சம்பந்தி.
எனக்கு அவசரமா பணம் தேவைப்படுது சம்பந்தி.
பணமா உங்களுக்கா? என்ன சம்பந்தி, என்னால நம்பவே முடியலையே. ஐய, சரி, அப்படி என்ன அவசர தேவை உங்களுக்கு? சரி, அதை விடுங்க. எவ்வளோ சம்பந்தி வேணும்?
அஞ்சு கோடி ரூபா தேவைப்படுது.
அஞ்சு கோடியா? சம்பந்தி, என்னமோ சின்ன பிள்ளைகிட்ட கடலை மிட்டாய் கேட்குற மாதிரி கேட்குறீங்க. நீங்கள் சொன்ன தொகையை நான் உள்வாங்கிறதுக்குள்ளே என் தலையெல்லாம் சுத்துது. உங்ககிட்ட இல்லாத பணமா? சரி, என்கிட்ட நீங்க கேட்குறீங்கன்னா ஏதோ பெரிய சிக்கல்ல மாட்டிருக்கீங்களோ?
எனக்கு யார்கிட்டயும் பணம் கேட்டு பழக்கம் இல்லை. அதான் சொந்தக்காரரான உங்ககிட்ட பணம் கேட்கலான்னு நினைச்சேன். எனக்கு ஒரு ரெண்டு மாசம் டைம் கொடுத்தீங்கன்னா அதை அப்படி திருப்பி கொடுத்துருவேன். யோசிச்சு சொல்லுங்க சம்பந்தி.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு சம்பந்தி? கேட்காத மனுஷன் கேட்டுட்டீங்க. ஆனா அவ்வளவு பெரிய தொகை என்கிட்ட இல்லையே சம்பந்தி. உங்களுக்கே தெரியும், என் துணிக்கடை இடிக்கிறதுக்கு முனிசிபாலிட்டியிலேருந்து நோட்டீஸ் வந்துச்சு. அந்த நோட்டீஸை எடுத்துட்டு நான் உங்ககிட்ட வந்தேன். அப்போ உங்க பொண்ணு இடிச்சே ஆகணும்னு ஒத்தக்காலில் நின்னுச்சு. மூணு மாடிய மனசார இடிச்சிருக்கேன் சம்பந்தி, மனசார இடிச்சிருக்கேன். இப்ப நான் அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருந்தேன்னு வைங்க, உங்களுக்கு பக்கத்துல எனக்கும் ஒரு படுக்கையை போட வேண்டிதான். ம் சரி, துணிக்கடை தான் அப்படி நஷ்டமாயிடுச்சேன்னு நினைச்சேன். உங்க மருமக சும்மா விட்டாளா? என் சிட்பன் மேலேயே கையை வச்சுட்டா. இப்படி என் பிஸ்னஸுக்கு அத்தனை நஷ்டத்துக்கும் காரணம் உங்க குடும்பத்தில் உள்ள ஆளுக்கு தான். சம்மந்தி, என் பொண்ணை உங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பிச்சிருக்கேன். அதனால நீங்க கேட்ட தொகையை நான் தரலான்னு நினைக்கிறேன். ஆனா பாருங்க, அவ்வளவு பணம் என்கிட்ட இல்லையே. உங்களுக்கே தெரியும் இப்போ உள்ள மார்க்கெட் நிலவரம் எப்படி இருக்குன்னு. எல்லா பிசினஸும் டல்லா போயிட்டு இருக்கு. நீங்க நம்மளை தப்பா நினைச்சுக்கிட கூடாது.
பரவாயில்ல விடுங்க.
வேற ஒண்ணும் இல்லையே.
வே வேற ஒன்றும் இல்லை. நான் பணம் கேட்ட விஷயம் நம்ம மூணு பேரை தவிர வேற யாருக்கும் தெரிய வேண்டாம்.
இதை போய் யாராவது வெளியே சொல்லுவாங்களா? நான் பாத்துக்கிறேன் சம்பந்தி. அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிட்டா?
போயிட்டு வாங்க.